வங்கி கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் கூறியுள்ளார்.
ரெப்போ ரேட் விகிதத்தில் எந்த மாற்றமும் இன்றி 6.5% தொடரும் என ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்.
இதனால் அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளில் விலைவாசி உயர்வு விகிதம் வெகுவாக அதிகரித்தது.
இதற்கு முன்பு நாம் பார்த்தோமேனால் ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் ஒரு முறையும் 0.5% என்கிற அளவிலே இந்த ரெப்போ ரேட் தொடர்ச்சியாக உயர்த்தப்பட்டு வந்தது. அதன்
தற்போது 6% உயர்ந்துள்ளது. இதனால் இந்திய பங்கு மற்றும் கடன் பத்திர சந்தைகளில் இருந்து 2022 முதல் 4 மாதங்களில் 1.34 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அந்நிய முதலீடுகள் வெளியேறின. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த ரெப்போ வட்டி விகிதத்தை இந்திய ரிசர்வ் வங்கி 2022 மே மாதத்தில் 0.40% அதிகரித்து 4.40% உயர்த்தியது.
ரெப்போ ரேட் அப்படின்ற பார்த்தா உங்களுக்கு பயமாக இருக்குதா? இல்லை ரெப்போ ரேட்னா என்னன்னே தெரியலையா? எல்லாருமே ரெப்போ ரேட்டுன்றாங்களே அப்படின்னா அது என்ன அது அப்படின்னு புரியுதா? எதுக்காக அந்த ரெப்போ ரேட்டை பற்றி நம்ம பேசுகிறோம்? எவ்வளோ பேர் இங்கே இருக்கவங்க வந்து உங்களோட லோன் டென்யூர் வந்து இப்போ ஹோம் லோன் 10 வருஷத்துக்கு எடுத்து 8% இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் கட்டிக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா அவங்களோட லோன் டென்யூர் 10 வருஷன்றது ஆல்ரெடி நீங்கள் 2 வருஷம் நீங்கள் வந்து இஎம்ஐ கட்டியிருப்பீங்க. திரும்ப போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட டென்யூர் வந்து திரும்பவும் 10 வருஷம்னு இருக்கும். எவ்வளோ பேர் அதை பார்த்து பயந்துருக்கீங்க? ஆல்ரெடி நீங்கள் வந்து நான் வந்து 10 லட்சம் 15 லட்சம் கட்டிட்டேன், பட் இன்னமும் வந்து என்னோடய அசல் வந்து அப்படியே இருக்குது அப்படின்னு எத்தனை பேர் நீங்கள் புலம்பியிருக்கீங்க? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா இந்த பேசிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பேசிக்கை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எப்போ போய் நீங்கள் லோன் வாங்கலாம், எவ்வளோ பர்சன்டேஜுக்கு லோன் வாங்கலாம், லோன் வாங்கலாமா வேணாமா அப்படின்றது உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்து இப்போ இந்த சமயத்தில் நம்ம போய் வீடு வாங்கலாமா அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடு வாங்கினா நல்லதா கெட்டதா அதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க, நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. So ரெப்போ ரேட்னு சொல்கிறாங்களே, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். ரெப்போ ரேட்ன்றது என்னென்னா, ஆர்பிஐ வந்து பணத்தை பிரிண்ட் பண்ணுறாங்க, அந்த பணத்தை வந்து சர்க்குலேட் பண்ணுவாங்க. அது சர்க்குலேட் பண்ணுறதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற வழி வந்து பேங்க்குக்கு வந்து 6.5%, இப்போ கரண்ட் சினாரியோ எப்படி 6.35%க்கு ரெப்போ ரேட் போய்கிட்டு இருக்குது. ஸோ அப்படின்னா பேங்க்குக்கு வந்து 6.3%க்கு பணத்தை லோனாக கொடுப்பாங்க. பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா 6.35%க்கு வாங்கி இதை நம்மளை மாதிரி மக்களுக்கு கொடுப்பாங்க. நம்மளை மாதிரி மக்களுக்கு கொடுப்பாங்க, கம்பெனிக்கு கொடுப்பாங்க, யாருக்கு கொடுப்பாங்க, லோன்ற இது இந்த வச்சு தான் கொடுப்பாங்க. இப்போ அவங்க 6.35க்கு வாங்கிட்டு அவங்க அப்போ எவ்வளோ ரேட்டுக்கு கொடுத்தா அவங்க லாபம் வரும். ஸோ இது ஒவ்வொரு பேங்க்குக்கும் மாறும், it depends, சரிங்களா? சில பேர் வந்து வால்யூம் ஜாஸ்தியாக இன்க்ரீஸ் பண்ணி அவங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து நிறையா இருப்பாங்க. ஸோ அவங்க சில பேர் கஸ்டமர்ஸ் கம்மியாக இருப்பாங்க. ஸோ அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட வைப்பாங்க. அல்டிமேட்டாக என்னென்னா 6.35க்கு வாங்கினாங்கன்னா உங்களுக்கு வந்து 8.5ஓ இல்லை 7ஓ 9ஓ 12 வரைக்கும் கூட போகலாம். உங்களோட கிரெடிட் ஹிஸ்ட்ரியை வச்சு உங்களோட லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து இந்த மாதிரி மாற்றலாம். சாம்பிள் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா காட்டுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 2000லேருந்து 2000 எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம லோன் வாங்கியிருப்போம் பார்த்துக்கிங்கன்னா 14%, 12, 16% லோன் வாங்கியிருப்போம். எவ்வளோ வருஷம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ வட்டி விகிதம் குறையும் போது நம்மளோட எக்கனாமியும் க்ரோ ஆகும். நிறையா பேர் போய் லோன் வாங்குவாங்க. வட்டி கம்மியாக கொடுத்தாங்கன்னா நீங்கள் போய் வாங்காமல் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்க போய் லோன் வாங்குவாங்க, நம்ம எக்கனாமி க்ரோ ஆகும். அதுதான் ஸோ இந்த ரெப்போ ரேட்டும் நம்மளோட வளர்ச்சியும் ஒரு விதமாக நம்ம கம்பேர் பண்ணோம்னா இது வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல்னு சொல்லலாம். சில சமயங்கள் வந்து அதை வந்து இன்ஃப்ளேஷனும் க்ரியேட் பண்ணிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெப்போ ரேட் கூடுது குறையுது கூடுது குறையுது. இப்போ இதை பார்த்து நீங்கள் வந்து உங்கள் லோன் டிசைட் பண்ணலாம். இப்போ ரெப்போ ரேட் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள் 4%. அதான் நம்ம கோவிட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து அப்போல்லாம் வந்து ஆந்திரா பேங்க்காரங்க பர்சனல் லோன் கொடுத்தாங்க. 6% பர்சனல் லோன் கொடுத்து அவங்களோட பிஸ்னஸ் வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணிக்கிறவாங்க. அதை நான் வாங்கலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 6.35 இருக்குது. இந்த டைமில் போய் நீங்கள் லோன் வாங்கினீங்கன்னா உங்களோட லோன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 7லேருந்து 12, 13% வரைக்கும் தாராளமாக போகலாம். நெக்ஸ்ட் டீட்டெயில்ஸ் நான் காமிக்கிறேன். அதை காமிக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரியும் இந்த வரப்போகிற வருஷத்தில் நீங்கள் லோன் வாங்கலாமா வேணாமான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இதில் பார்த்தீங்கன்னா M1 என்னென்னா currency in circulation plus demand deposit. அதாவது எவ்வளோ லிக்விட் கேஷ் மக்கள் இருக்குது. அதாவது உங்கள்கிட்ட என்கிட்ட கையில் காசாக இல்லை காயினாவோ எவ்வளோ பணங்கள் நம்ம கையில் இருக்குதுன்றது தான் M1. M2ன்றது என்னென்னா M1 plus நம்ம வந்து சில சேவிங் டெபாசிட்டாக போட்டிருப்போம். சில இடத்துல வந்து அதாவது மணி மார்க்கெட், அதாவது ட்ரெஸரி பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். அதாவது கவர்மெண்ட்டுக்கு தேவையான பணங்கள், அதாவது கவர்மெண்ட் பாண்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பாண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது. இது பேசிக்கலாக வந்து கொஞ்சம் ஷார்ட் டேர்ம் டியூரேஷனுக்கு இருக்கும், ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து M2ன்றது. M3ன்றது பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் பாண்ட்ஸாக இருக்கும். லாங் டேர்ம் அதாவது ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து பணம் போட்டிருப்பாங்க, ட்ரெஸரி பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் யூரோ டாலர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து யூஎஸ் டாலர்ஸை வாங்கி அந்த யூஎஸ் டாலரை வந்து வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதை போட்டிருப்போம், பேங்க்கில் வச்சுருப்போம். அதாவது நம்ம பணத்தை கொண்டு போய் சிங்கப்பூரில் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட பணம் டாலர்ஸ் வந்து இன்னொரு கண்ட்ரியில் இருக்கிறது பேர் யூரோ டாலர்ஸ். ஸோ இந்த மாதிரிலாம் டெபாசிட் புழக்கத்தில் இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து M3. So இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டில் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இதில் இந்த M1 M2 இந்த சப்ளை நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 இயருக்கு நம்ம சார்ட்டில் பார்க்கணும், 25 இயர்ஸ் மேக்ஸிமம். இதில் பார்த்தீங்கன்னா மணி சப்ளை எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. 2000ல் குறைஞ்சிச்சு, அப்புறம் கூட்டிகிட்டே போகுது. அப்படின்னா என்னென்னா நம்ம கவர்மெண்ட் வந்து பணம் நிறையா பிரிண்ட் அடிச்சுட்டே இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே, ஸோ பட் இதுலேருந்து நம்ம என்ன பார்க்கணும்னா, இங்கே பாருங்க, ஃபோர்காஸ்ட் பாருங்கள். Money supply amount in India is expected to be 57,200 billion by the end of quarter. இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இப்போ வந்து சர்க்குலேஷன் இந்த அளவுக்கு இருக்குது, சரிங்களா? இது வந்து அடுத்த வருஷம், அதாவது 2024 57,000 ஆக போகுது. இப்போ ஆக்சுவலாக பண சர்க்குலேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் நம்ம மார்க்கெட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா மூவ்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்த வருஷம் இது வந்து குறையலாம்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ 57,000 பில்லியனாக குறையும். அடுத்து 24ல் அதை விட ஃபர்தராக 56,000 ஆகும் குறையும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா, நம்மளோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையாது, 25 வரைக்கும் குறையாது. பணம் சர்க்குலேஷன் கம்மியாகுது. கம்மியாகுதுன்னா என்ன அர்த்தம்னா, நிறையா பேர் போய் ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ இல்லை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ போய் போட போகிறாங்க பணத்தை. ஏன்னா கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கும். இப்போ ரெப்போ ரேட் ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன அர்த்தம்? கொடுக்க போகிற இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி ஆகும், கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் ரெப்போ ரேட்டும் உங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக போகும். ஸோ ரெப்போ ரேட் 6.3%னா உங்களோட எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 7% 8% வரும். ஸோ எல்லாருமே போய் என்ன பண்ணுவாங்கன்னா, எஃப்டியில் போய் பணத்தை டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அந்த கான்செப்ட். ஸோ இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் லோன் வாங்கலாமா வாங்கக்கூடாதான்ட்டு. என்னோட கணிப்பு என்னென்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய போகிறதில்ல, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாக தான் ஆக போகுது, சரிங்களா? இப்போ இந்த ரெப்போ ரேட்டை பார்த்தாச்சு, இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய போகிறாதுன்னு பார்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? இப்போ நான் போய் நான் வீடு வாங்கலாமா வேணாமா, இல்லை ஆல்ரெடி நான் லோன் கட்டிக்கிட்டு இருந்தேன்னா இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு இப்போ கொஷின்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல ஆக்ஷன் எடுங்க. வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்குறீங்க. வீட்டோட விலை வந்து உங்களுக்கு 50 லட்சம்னு வச்சுக்கோங்க. 10 லட்ச ரூபா நான் டவுன் பேமெண்ட் கொடுக்க போகிறேன். அப்போ எனக்கு லோன் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா எனக்கு வரும். ஸோ நான் லோன் வந்து 40 லட்ச ரூபா போட போகிறேன். இப்போ கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் அசியூம் பண்ணுறேன் 8.5% சொல்லி அசியூம் பண்ணுவோம். ப்ளஸ் போக போக இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, ஃப்ளோட்டிங். ரெண்டு சினாரியோ நம்ம எடுப்போம். யார் யாரெல்லாம் ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் வச்சுருக்கீங்களோ அவங்களோட சினாரியோ பார்ப்போம். யார் யாரெல்லாம் இப்போ வந்து ஃபிக்ஸட் ரேட்டில் போய் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறதா இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம 8.5% ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நம்ம எடுக்கிறோம். நான் வந்து இந்த லோன் வந்து நான் 10 வருஷத்துக்கு போட போகிறேன். இந்த மாதத்துலேருந்து ஜனவரி மாதத்துலேருந்து நான் இஎம்ஐ ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா 40 லட்ச ரூபா நான் லோன் போட்டேன்னா 8.5% இன்ட்ரெஸ்ட் ரேட்னா எனக்கு நான் மந்த்லி வந்து 49,594 ரூபா நான் இஎம்ஐ கட்டணும், சரிங்களா? இப்படி கட்டுறதா இருந்தால் நான் எண்ட் ஆஃப் the period பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னோடய லோன் வந்து 1/12/33 2033 க்ளோஸ் ஆகும். அப்படி க்ளோஸ் ஆகும்போது நான் மொத்தமாக கட்டியிருக்க பணம் பார்த்தீங்கன்னா 59,51,000 ரூபா. இதில் நான் வட்டி மட்டுமே 19.5 லட்ச ரூபா நான் கட்டியிருப்பேன். அதோட டென்யூர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது ஒவ்வொரு மாதமும் என்னோடய இன்ட்ரெஸ்ட் பார்ட் எவ்வளவு, என்னோடய பிரின்சிபல் பார்ட் எவ்வளோ இருக்கும். இன்ட்ரெஸ்ட் ரேட் இதோட டாக்டிக்ஸ், எல்லா பேங்க்கோட டாக்டிக்ஸ் என்னென்னா, இப்போ நான் 8.5% இருக்குது இல்லைங்களா? இப்போ இன்ட்ரெஸ்ட் 28,000 ரூபா இருக்குது. நான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றினாலும் சாரி நம்பர் ஆஃப் இயர்ஸை நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். 10 வருஷத்துலேருந்து வந்து நான் 15 வருஷம் போடுறேன். இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்குது? 28,000 ரூபா. நீங்கள் வந்து இஎம்ஐ எவ்வளோ இருக்குது? 39,000 ரூபா. இதே இது நான் 10 வருஷம் போட்டால் எவ்வளோ வந்துச்சு? 49,000 ரூபா என்னோடய இஎம்ஐ. டியூரேஷன் கம்மியாகும் போது என்னோடய இஎம்ஐ ஜாஸ்தியாகுது. இதே இது நான் டியூரேஷனை ஜாஸ்தி பண்ணும்போது இஎம்ஐ கம்மியாகுது. புரியுங்களா? நான் கட்ட போகிற பணம் பார்த்திங்கன்னா இப்போ 15 வருஷத்துக்கு நம்ம பார்த்தபடி இப்போ பார்த்திங்கன்னா நான் ஆல்மோஸ்ட் 80 லட்ச ரூபா நான் கட்டுவேன். நான் என்னோடய 10 இயர்ஸ் ஜாஸ்தி ஆச்சுன்னா அதே லோன் அமௌண்ட்டு, இன்ட்ரெஸ்ட் ரேட் அதே தான். நான் 5 வருஷம் நான் ஜாஸ்தியாக என்னோடய இஎம்ஐ நான் குறைச்சி கட்டணும்னு நினச்சி நான் பே பண்ணேன்னா நான் கட்ட போகிற பணம் வந்து 70,90,000 ரூபா. இன்ட்ரெஸ்ட் வட்டி மட்டுமே 30,90,000. நான் வாங்கின லோன் வந்து 40 லட்சம், நான் வட்டி கட்டினது 30,90,000 ரூபா. இதே நான் 10 வருஷம் போட்டேன்னா நான் கட்ட போகிற பணம் 59 லட்சம், வட்டி 19 லட்சம். பிரின்சிபல் இன்ட்ரெஸ்ட்னு போது பார்த்தீங்களா, போக போக கடைசியில் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிட்டே இருக்கும். உங்களோட பிரின்சிபல் பார்ட்டு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். கடைசியில் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். ஸோ இதை வச்சு என்ன தெரியுதுன்னா, நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட்டை கட்டிடுவீங்க. இப்போ சில பேர் கேட்பாங்க, 5 வருஷம் லோனை போட்டுட்டு 10 வருஷம் கட்டியிருப்பாங்க, அதுக்கப்புறமா போயிட்டு பல்காக நான் கட்டலாமான்னு கேட்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் ஆல்ரெடி 10 இங்கே பார்த்தீங்கன்னா இதே எக்ஸாம்பிள் பாருங்கள், கிட்டத்தட்ட 5 வருஷத்துலேயே நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் 13-14 லட்ச ரூபா கட்டிட்டீங்க. நீங்கள் 5 வருஷத்துலேயே 16 லட்சம் கட்டிட்டீங்க நீங்கள். அதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் பல்காக கட்டும்போது எவ்வளோ ரொம்ப குறைய போகுது? குறையாது. நீங்கள் பாதி கட்டிட்டீங்க. நீங்கள் 40 லட்சம் 14 லட்சம் நீங்கள் 5 வருஷத்துலேயே கட்டிட்டீங்க, வெறும் வட்டி மட்டுமே. உங்களோட முதல்ல எவ்வளோ இருக்கும்? பிரின்சிபல் எவ்வளோ கட்டிருப்பீங்க நீங்கள்? அப்போ பாருங்கள், 5 வருஷத்தில் 24 லட்ச ரூபா இன்னும் பேலன்ஸ் இருக்குது உங்களுக்கு. 40 லட்சத்தில் 15 லட்சம் தான் நீங்கள் பிரின்சிபல் முதல்ல அடிச்சிருக்கீங்க நீங்கள் பாதி வருஷத்தில். அப்போ மிச்சம் ஃபுல்லாகவே வட்டி தான். ஸோ ஹோம் லோன் இந்த மாதிரி லோனை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் காலத்துலேயே உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஜாஸ்தி எடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது இப்போ நம்ம? ஸோ இது பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் லோன் கட்டுறீங்கன்னா ஒரு 5 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து சில பேங்க் வந்து எக்ஸாக்டாக இந்த இஎம்ஐ அமௌண்ட்டே வந்து பார்சியல் பேமெண்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எக்ஸ்ட்ரா பேமெண்ட்னு. அதுக்கு வந்து நீங்கள் மினிமம் அட்லீஸ்ட் ஒரு மாதம் இஎம்ஐ கட்டணும்னு சொல்லுவாங்க. சில பேங்க்லாம் வந்து எவ்வளோ வேணாலும் கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. நான் கூட என் லோன் வந்து நான் வந்து எனக்கு எந்த லிமிட்டும் கிடையாது, எவ்வளோ வேணாலும் கட்டலாம்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு 43,000 ரூபா இஎம்ஐனா நான் வந்து 46,000 ரூபா கட்டுவேன். சில சமயம் 50,000 ரூபா கட்டுவேன். என்ன தோணுதோ அதை கட்டுவேன். நான் கையில் எக்ஸ்ட்ரா பணம் இருந்ததுன்னா மாதம் மாதம் நான் கட்டிகிட்டே இருப்பேன். ஸோ எப்போயுமே நான் வந்து கரெக்ட் இஎம்ஐ நான் கட்டவே இல்லை. ஸோ அதை மாதிரி என்ன மாதிரி உங்களுக்கு பிளான் பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே வந்து ஸோ அதாவது நான் லோன் ஆரம்பித்து ஒவ்வொரு 5 மாதத்துக்கு நான் வந்து இந்த லோனோடைய ஃபார் எக்ஸாம்பிள் இதனோட இஎம்ஐ எவ்வளவு? 49. இந்த இடத்துல நான் வந்து இந்த பணத்தவே நான் எக்ஸ்ட்ரா கட்ட போகிறேன். 49,500 நான் ஒவ்வொரு 5 மாதத்துக்கும் நான் கட்ட போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கெடியூலில் காட்டும். ஒவ்வொரு 5 மாதத்துக்கு ஒரு தடவை நான் வந்து எக்ஸ்ட்ரா கட்ட போகிறேன். இப்படி கட்டும்போது என்ன ஆகும்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் மொத்தமாக கட்டியிருக்க பணம் எவ்வளோன்னா 54 லட்சம், வட்டி வந்து 14 லட்சம். ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்துச்சு? இப்போ நான் ரெடி பண்ணால் 59 லட்சம் நீங்கள் கட்டியிருப்பீங்க, 19 லட்சம் நீங்கள் வட்டி கட்டியிருப்பீங்க. இப்போ எவ்வளோ இருக்குது? 54 லட்சம் 14, ஆல்மோஸ்ட் வட்டி 5 லட்சம் குறைஞ்சிச்சு. உங்களோட டோட்டல் பேமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா குறையுது உங்களுக்கு. கரெக்டுங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணலாம். இல்லாட்டினா ஒவ்வொரு மாதமும், அதாவது இன்டர்வல் 1 போட்டு நான் ஒவ்வொரு மாதமும் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 10,000 ரூபா கட்டுறேன். இப்படியும் நீங்கள் பண்ணலாம். பார்த்தீங்களா? ஆல்மோஸ்ட் சேமாக தான் வருது. எப்போ முடியுது உங்களுக்கு? 31ல் முடியுது, 2031 முடியுது. இதே இது நான் வந்து உங்களுக்கு அந்த 5 மாதம் இன்டர்வலில் வந்து நான் கட்டுறேன்னு வச்சுங்களேன், ஆல்மோஸ்ட் அதே தான் முடியுது. இப்படி நீங்கள் கட்டலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி. அதே போல் உங்களோட பேங்க்கும் வந்து அக்செப்ட் பண்ணணும். இல்லை பல்காக இதை விட நீங்கள் ஜாஸ்தியாக கட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், 1 லட்ச ரூபா கட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் ஃபர்தராக குறையுது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு 5 மாதத்துக்கு ஒரு தடவை நான் 1 லட்ச ரூபா பல்காக கட்டினேன்னா, அதாவது ஒரு இஎம்ஐக்கு போல் நீங்கள் வந்து 3 இஎம்ஐ கட்டணும் அந்த மாதம் மட்டும். சில சமயம் சில பேர்த்துக்கு வந்து குவார்ட்டர்லி போனஸ்லாம் வரும் பார்த்தீங்களா? அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பல்காக நீங்கள் கட்டுனீங்கன்னா, இங்கே பாருங்கள் எவ்வளோ குறைச்சிங்க பார்த்தீங்களா? 51, ஆல்மோஸ்ட் 10 லட்ச ரூபா உங்களோட இதுலேருந்து குறையுது. 40 லட்ச ரூபா இஎம்ஐ லோன்னா நீங்கள் 51 லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க. ஸோ இது ஒரு மெத்தட், சரிங்களா? இதுதான் பெஸ்ட்டு மெத்தட் நான் சொல்லுவேன். இது வந்து ஃபிக்ஸட் ரேட்டு, ஓகேங்களா? இதே இது ஃப்ளோட்டிங் ரேட் நான் காட்டு பாருங்க. இப்போ இதே வேரியபிள் ரேட்னு வச்சுக்கோங்களேன். வேரியபிள் ரேட் நான் என்ன அசியூம் பண்ணேன்னா 7%லேருந்து 9% போகும்னு எதிர்பார்க்குறேன். அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்களா உங்களுக்கு இது நான் இப்படி கட்டியே வந்து 53 லட்ச ரூபா ஆகி போச்சு எனக்கு. புரியுதுங்களா? 2 லட்ச ரூபா நான் ஜாஸ்தியாக கட்டுறேன். டியூரேஷன் நான் அதே தான் இதை நான் டெலிட் பண்ணுறேன். இப்போ டெலிட் பண்ண வச்சுக்கங்களேன். இப்போ நீங்கள் கட்டுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா. இதை ஃபிக்ஸடாக இருந்துச்சுன்னா எவ்வளோ வந்துச்சு பார்த்தீங்களா? ஃபிக்ஸடாக இருந்தால் 59,51,000 ரூபா இருந்துச்சு. வேரியபிளாக மாற்றும் போது 60 லட்சம். நான் வந்து என்ன அசியூம் பண்ணேன்னா 7% 9% தான் போகிறேன். இன்கேஸ் இந்த பர்சன்டேஜ் ஜாஸ்தியாகி 10% போகுதுன்னு வச்சுங்களேன். இங்கே பாருங்கள், அது அந்த சார்ட் உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து 8.5% போகுதுங்களா? அதாவது ஒவ்வொரு 3 வருஷத்துக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறுன்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, நம்ம வருஷ வருஷம் இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறுது. ஸோ இந்த ரேட் ரிமைன்ஸ் ஃபார் 1 இயர் நான் போடுறேன். அப்போ 7 to 10% loan எனக்கு ரேட் இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா 1 லட்சம் ஆகுது. 30. இதே இது ஃபிக்ஸட்னா 59,51,000, வேரியபிள்னா 61 லட்சம். ஸோ ஒரு 1.5 லட்ச ரூபா உங்களுக்கு கூட வருது வேரியபிளாக இருக்கும்போது. ஆனால் இது வந்து நான் டியூரேஷன் கம்மியாக போட்டிருக்கேன். இதே நீங்கள் 15 இயர்ஸ்லாம் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், எங்கேயோ போயிடும். இப்போ பாருங்கள், ஃபிக்ஸட் பாருங்கள் எவ்வளோ வருதுங்க, 70,90,000 ரூபா, 74 லட்சத்தி. ஸோ ஆல்மோஸ்ட் 5 லட்ச ரூபா கூடுது உங்களுக்கு. வருஷம் 1 லட்சம் கூடுது உங்களுக்கு வேரியபிள் போடும்போது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் பண்ணணும், ஓகேங்களா? அவ்வளோ லோனை எடுத்துகிட்டு சும்மா நீங்கள் பாட்டுக்கு இஎம்ஐ கண்ணை மூடி கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கட்டுறதுன்னு தெரியாது. அதனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க, எப்போ எவ்வளோ கட்டுறீங்கன்னு பாருங்கள். அது தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு லோனை எடுத்து கட்டிகிட்டு இருக்காதிங்க. ஸோ இப்போ வந்து நான் வீடு வாங்குறது நல்லதாக கெட்டதா, இந்த டெசிஷன் நான் எப்படி எடுக்கிறது? உங்களுக்கு ஒரு சிம்பிளான மெத்தட் நான் இப்போ போட்டு காட்டுறேன். நான் இந்த எக்ஸல் ஷீட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு டவுட் இருந்தால் அதை போட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா எனக்கு சேட்டில் கமெண்ட்டில் போடுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் ஏதாவது கொஷின் இருந்ததுன்னா. ஸோ பேசிக்கலாக இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல தெளிவு வரணும். நிறையா பேர் அதாவது நமக்கு என்னென்னா ஒரு வீடு வாங்குறதுன்றது ஒரு எமோஷ்னல் திங்க. அந்த இமோஷ்னல்னால தான் நம்ம வந்து நிறையா பேர் வந்து கஷ்டப்படுறோம். உங்கள் அப்பா அம்மா ஏதாவது ஒரு கனவு வச்சுருப்பாங்க, எப்படியாவது நம்ம வந்து ஒரு வீடு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு அவங்க பசங்க வந்து கஷ்டப்பட்டு ஒரு லோனை வாங்கி அதை கட்டுவாங்க. அது ஒரு சினாரியோ. அவங்க வாழ்க்கையில் வீடே பார்த்தது இல்லை அப்படின்ற ஒரு சினாரியோவில் அவங்க வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. இன்னொருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களை பார்த்து அவங்கெல்லாம் வீடு வச்சுருக்காங்க, நம்மளும் வீடு வாங்குவோம்னு ஆசைப்படுவாங்க. யாருமே வந்து தனக்குன்னு செய்கிறது கிடையாதுங்க. இன்னொருத்தவங்களை பார்த்து தான் பண்ணுவாங்க. அவங்க வீடு கட்டுறாங்கன்னா நம்மளும் வீடு கட்டணும், அவங்க கார் வாங்கணும் நம்மளும் கார் வாங்கணும். இது வந்து ஒரு சோசியல் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. இந்த சோசியல் ப்ரெஷர்னாலேயே பல மக்கள் பல பேர் வந்து அவங்க வாழ்க்கையை இழந்துட்டு இருக்காங்க. லோன் வாங்கணும், ஒரு பெரிய கால் வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக யோசித்து பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட குறிக்கோளே அதான், Mindfulfinance. வாங்க நம்ம இப்போ வந்து வீடு வாங்குறது நல்லதாக கெட்டதான்னு நம்ம பார்த்துருவோம். இப்போ நான் உங்களுக்கு கால்குலேஷன் போட்டு காமிச்சேன் பார்த்தீங்களா. அதாவது 50 லட்ச ரூபா நான் வீடு வாங்க போகிறேன், அதுக்கு வந்து 10 லட்ச ரூபா நான் டவுன் பேமெண்ட் கட்டிடுவேன். ஸோ 40 லட்சத்துக்கு நான் லோன் வாங்குவேன். ஸோ இந்த பிளான் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீடு வாங்குறது பெட்டரா இல்லை நான் வாடகைக்கு இருந்து அந்த இஎம்ஐ அமௌண்ட்டை நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் நல்லதா, இந்த மாதிரி இந்த ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, 50 லட்ச ரூபா நம்ம லோன் எடுத்திருக்கோம். இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து 50 லட்சம், நான் 40 லட்ச ரூபா லோன் போட போகிறேன், 10 லட்ச ரூபா நான் டவுன் பேமெண்ட் கட்டியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் கட்ட போகிறது வந்து எவ்வளவு, இஎம்ஐ வந்து 39,000 ரூபா. இதெல்லாம் இப்போ ஜீரோ ஆக்கிறேன், சரிங்களா. ஸோ நான் மொத்தமாக வந்து 10 வருஷம் போட்டுருவோம், ஃபிக்ஸட் ரேட்னு போட்டுருவோம், கால்குலேஷன் ஈஸியாக இருக்கிறதுக்காக. ஸோ 40 லட்ச ரூபா லோன் எடுக்கிறேன், அதை நான் வந்து 59 லட்ச ரூபா நான் கட்டியிருப்பேன் கடைசியில், சரிங்களா. ஸோ இங்கே நான் வந்து ஒரு கால்குலேஷன் போட்டிருக்கேன். என்னென்னா லோன் 40 லட்ச ரூபா, ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து 50 லட்ச ரூபா, நான் டவுன் பேமெண்ட் 10 லட்ச ரூபா கட்டியிருக்கேன். இதனால எனக்கு வந்து இந்த டியூரேஷன் 10 வருஷத்தில் வந்து எனக்கு டேக்ஸ் ரிபேட் என்னோடய சேலரியில் வந்து ஆல்மோஸ்ட் 4 லட்ச ரூபா வந்து எனக்கு ரீஃபண்ட் கிடைக்கும். ஏன்னா நம்ம இந்த இன்ட்ரெஸ்ட் காம்பனண்ட் எடுத்து நம்ம வந்து டேக்ஸ் காட்டலாம் இல்லையா. அப்படி காட்டும்போது எனக்கு வந்து 3,90,000 ரூபா எனக்கு டேக்ஸ் ரிபேட் கிடைக்கும். ஸோ அதை பார்க்கும்போது இங்கே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 59 லட்ச ரூபா நான் கட்டியிருக்கேன்னு சொல்லி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அதை வந்து நான் வந்து இதெல்லாம் கழிச்சிட்டு so end of the day அந்த வீட்டுக்கு நான் கட்டியிருக்க போகிற அமௌண்ட் வந்து 55,61,000 ரூபா. ரொம்ப சிம்பிள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கால்குலேஷன் இது, சரிங்களா. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்டுன்னு ஒரு இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா. அதாவது என்னோடய இஎம்ஐ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்துச்சு, 49,594 ரூபா நான் இஎம்ஐ கட்ட போகிறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் வீட்டில் ஒரு வாடகைக்கு வீட்டில் இருக்க போகிறேன். ஸோ நான் என்ன பண்ணேன், அந்த அப்ராக்சிமேட்டாக நான் ஒரு வீடு வந்து 15,000 ரூபாய்க்கு நான் வாடகைக்கு இருக்க போகிறேன். நான் ஒரு 40 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா வீடு வாங்குறேன்னா ஒரு வீடு வந்து உங்களுக்கு நார்மலாக வந்து 4.5லேருந்து 5% ரிட்டர்ன் கொடுக்கும். அந்த கான்செப்டில் தான் இது. ஸோ நீங்கள் ஒரு 40 லேக் ஒரு 50 லேக் வீடு வாங்கிங்கன்னா அது 4.5% அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து 15,000 ரூபா. ஸோ அதுதான் நம்ம வாடகையாக கால்குலேட் பண்ணுறோம். ஸோ இன்கேஸ் நான் வந்து 15,000 ரூபாய் வீடுக்கு வாடகைக்கு இருந்தேன்னா ஸோ மிச்ச அமௌண்ட்டு 34,594 ரூபா. இதை நான் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறது வந்து 12% ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ரிட்டர்ன் பண்ண நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். இந்த 12% என்ன ஏதுன்றது நான் என்னோடய பழைய வீடியோவில் போட்டிருக்கேன், நீ போய் பார்க்கலாம். எப்படி நான் 12%, 20% கூட 18% கூட வர மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அந்த டீட்டெயில் நீங்கள் போய் பார்க்கலாம். பட் நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு இண்டெக்ஸ் ரிட்டர்ன் வந்து 12% அதை போடுறேன் நான். அந்த மாதிரி ஒரு 12% கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல நான் போட்டேன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி இன்வெஸ்ட் பண்ணேன்னா இதே டியூரேஷனுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணி வரப்போகிற பணம் வந்து 79,58,000 ரூபா. சரிங்களா? நான் டவுன் பேமெண்ட் கட்டினேன் பார்த்தீங்களா 10 லட்ச ரூபா. இந்த 10 லட்ச ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா இந்த 10 லட்ச ரூபா வந்து 10 வருஷம் கழிச்சு எனக்கு 33 லட்ச ரூபாய் மாறி இருக்கும். அப்போ என்னோடய டோட்டல் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 1,12,58,000 ரூபா. ஸோ என்னோடய ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் 56 லட்சத்தி ஆல்மோஸ்ட் 57 லட்ச ரூபா. நான் வீடு வாங்குறதுனால 57 லட்ச ரூபா எனக்கு லாஸ். புரிஞ்சுதுங்களா? ஓகே. சில பேர் கேட்பாங்க, ஸோ டேக்ஸ்லாம் இருக்குமேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 1.25 கோடி நான் வந்து 20% டேக்ஸ் போட்டாலும் கூட எனக்கு ரிட்டர்ன் வந்து 90 லட்ச ரூபா வரும். அப்பயும் பார்த்தீங்கன்னா எனக்கு 34 லட்ச ரூபா ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் எனக்கு லாஸ்ட். சரி, ஓகே, நீங்கள் சொல்லலாம் 10 வருஷம் கழிச்சு நான் வாங்கின 40 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா வீடு வந்து அப்ரிஷியேட் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நான் உங்களுக்கு கால்குலேஷன் போட்டிருக்கேன். நான் ஆவரேஜ் ஒரு வீடு வந்து 4% அப்ரிஷியேட் ஆகும் நம்ம இந்தியாவில். வீடு தாங்க இருக்கிறதுலே ஒலட்டைல் இன்ஸ்ட்ருமெண்ட். நிறையா பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து வீடை வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணாதனால நமக்கு அது தெரியாது. பட் வீட்டோட ரேட்டு மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்கும் ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு. ஸோ பட் நான் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா வீட்டோட அப்ரிசியேஷன் வந்து 4%. அப்படி பார்க்கும்போது உங்களோட வீட்டோட ரேட் நீங்கள் 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கின வீடு வந்து எண்டாவது 10 இயரில் பார்த்தீங்கன்னா 59,63,000 ரூபாய் இருக்கும். நான் வந்து கட்டியிருக்கிறது வந்து டோட்டலாக கட்டினது வந்து 55,61,000 ரூபா. ஸோ இதை ரெண்டையும் கழிச்சுன்னா 4 லட்ச ரூபா எனக்கு ப்ராஃபிட்டில் நிற்கும். 10 வருஷம் கழித்து அந்த வீடு நான் இப்போ போய் விற்றேன்னா எனக்கு வந்து 4 லட்ச ரூபா. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நான் சொந்தமாக வீடு வாங்கி நான் பண்ணனா வரக்கூடிய லாபமும் இதுவும். இதில் நான் வந்து வீட்டுக்கு செலவெல்லாம் நான் போடலை, மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதெல்லாம் போடல. ஏன்னா நம்ம இங்கே வாடகையிலையும் நம்ம மெயின்டெனன்ஸ் காஸ்ட் எல்லாம் நான் ஆட் பண்ணல. அதனால் அதை டேலி பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே வந்து 90 லட்ச ரூபா கிடைக்கிது. இங்கே வந்து அதோட வீட்டோட விலை வந்து 59 லட்ச ரூபா, 60 லட்ச ரூபா வச்சுக்கோங்களேன். நான் இந்த 90 லட்சத்தை வச்சு இந்த வீடை நான் இப்போ ஈஸியாக வாங்கிட்டு கையில் நான் 30 லட்ச ரூபா நான் வச்சுட்டு உட்காரலாம். புரிஞ்சுதுங்களா? இதை விட இல்லாட்டி நான் இன்னமும் கூட இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போயிட்டு என்னோடய ரிட்டையர்மெண்ட் காலத்தில் எங்கேயோ அவுட்டரில் போயிட்டு இதை விட ஒரு பெரிய வீடாக கூட நல்லா வாங்கிட்டு நிம்மதியாக நல்லா இருக்க முடியும். இன்னொன்று, இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 50 லட்ச ரூபா வீடு வாங்குறீங்க பார்த்தீங்களா, இந்த வீடை வந்து இன்கேஸ் நீங்கள் வந்து rich dad and poor dad இதெல்லாம் படிச்சுட்டு நான் வந்து ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு பையனாக உள்ள என்ட்ரி ஆனீங்கன்னா, நீங்கள் ஒரு வீடு வாங்கினீங்கன்னா அதுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் 4% வரும். ஓகேங்களா? மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அப்ராக்சிமேட்லாக 0.5% போட்டோம்னா உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து 2000 ரூபா உங்களுக்கு இந்த வீட்டோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வரும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா அதான் சிம்பிள் ரூல் என்னென்னா 4.5%. உங்களோட வீடு அட்லீஸ்ட் உங்களோட வீடு நீங்கள் வாடகைக்கு விட்டிங்கன்னா நீங்கள் வந்து 18,750 ரூபாய்க்கு நீங்கள் வாடகைக்கு விட்டால் தான் அட்லீஸ்ட் பிரேக் ஈவன் உங்களுக்கு கிடைக்கும். பிரேக் ஈவன் என்னென்னா போட்ட காசு நீங்கள் எடுக்கிறது. அட்லீஸ்ட் 18,750 ரூபாயாவது உங்களுக்கு ரெண்டல் வரணும். இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, ஒரு வீடு வாடகை வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீட்டோட விலை 50 லட்ச ரூபா. அந்த வீட்டோட வாடகை வந்து 12,000 ரூபா 15,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தாராளமாக போய் வாடகைக்கு இருக்கலாம். அந்த வீடு வந்து உங்களுக்கு வாடகை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஸ்டா 18,000க்கு பதிலாக உங்களுக்கு வந்து வாடகை வந்து 25,000 ரூபா கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தாராளமாக அந்த வீடை வாங்கி நீங்கள் வாடகைக்கு விடலாம். இதான் அதோட கான்செப்ட். அட்லீஸ்ட் 4.5% உங்களுக்கு ரிட்டர்ன் அதுலேருந்து வீட்டிலேருந்து வரணும். அப்படி வந்ததுன்னா நீங்கள் வீடை வாங்குங்க. ஸோ இப்போ உங்களுக்கு கிளாரிட்டி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம லோன் வாங்குறோம்னா எப்போ போய் லோன் வாங்கணும்? ஸோ அதுக்கு நீங்கள் வந்து மார்க்கெட்டில் போயிட்டு எப்போ வந்து ரெப்போ ரேட் குறையுதுன்னு பாருங்கள், அப்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும். அதே போல் ஃப்ரீக்வெண்ட்டாக போய் அந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டையும் பார்த்துக்குங்க, செக் பண்ணிக்கோங்க, குறையுதா கூடுதான்னு. சில பேங்க் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ நீங்களாக போய் மேனுவலாக தான் போய் உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க சொல்லணும். செகண்டு. தேர்டு, உங்களோட இன்கம் ரிட்டர்ன் வந்து அந்த வீட்டில் வந்து இந்த 4.5% விட ஜாஸ்தியாக வருதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, அப்புறமா அதில் வாங்குங்க. அடுத்த மெயின் பாயிண்ட் என்னென்னா, உங்களோட இஎம்ஐ வந்து உங்களோட சேலரியில் 40% தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களோட ரெகுலர் வாழ்க்கையை உங்களால் பண்ண முடியாது. ஸோ அப்படின்னா என்னென்னா, உங்கள் சேலரி 1 லட்ச ரூபா இருந்ததுன்னா 40,000 ரூபா நீங்கள் இஎம்ஐ கட்டலாம். உங்களோட லோன் அமௌண்ட் அதோட கம்மியாக, உங்கள் இஎம்ஐ 20,000 ரூபா இருந்தாலும் கூட நீங்கள் 40,000 ரூபா இஎம்ஐ கட்டி கூட நீங்கள் வந்து லோனை சீக்கிரம் க்ளோஸ் பண்ணலாம். இஎம்ஐ வந்து 40% வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நல்லா கிளாரிட்டி கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் மட்டும் அமைக்கிறீங்க, இல்லைன்னா நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகாது. ப்ளஸ் தயவுசெய்து உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கும் போடுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. அது மட்டும் இல்லை, நான் ஒரு புக் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அந்த புக்கோட லிங்க் நான் வந்து இந்த இதில் போடுறேன். புக்கை நீங்கள் வாங்கி படித்து பயன்பெறுங்க. நன்றி.